நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் சார்பில் உணவு வழங்கும் உன்னத திட்டத்தை துவங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று காலை கோவை அரசு மருத்துவமனையில் பசியால் வாடுபவர்களுக்கு நமது அமைப்பின் சார்பாக நமது கிளை தோழர்கள் காலை உணவை வழங்கினார்கள். திருப்பூர் மாவட்டம் கருமாரம்பாளையத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்த வங்கதேசத்தை சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். ஈழத்தமிழ் ஊடக ஆளுமையான பிபிசி தமிழோசையின் மூத்த செய்தியாளர் ஆனந்தி அக்கா என அன்புடன் அழைக்கப்படும் செய்தியாளர் வயது மூப்பு மற்றும் உடல் நலக்குறைவால் லண்டனில் காலமானார். எல்டிடிஇ தலைவர் பிரபாகரனை முதன் முதலாக நேர்காணல் செய்து ஒளிபரப்பியவர் என்ற பெருமை இவரை சாரும். பல்லடத்தில் இல்லத்தரசிகள் தங்கள் வீடுகளின் முன் மும்மொழி கல்வி எங்கள் உரிமை என கோலமிட்டு தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். சீனாவில் புதுவித வைரஸ் மனிதர்களுக்கு பரவுகிறது. சீனாவில் ஹெச் கே யூ ஃபைவ் என்ற வைரஸ் வவ்வால்களிடமிருந்து மனிதர்களுக்கு பரவுவதை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் இது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாளை மறுநாள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று கோவை ஈஷா யோக மையத்தில் நடக்க இருக்கும் மகா சிவராத்திரி ஈசனுடன் ஒரு இரவு என்ற நிகழ்ச்சிக்கு சத்குரு வழங்கும் நள்ளிரவு மகா மந்திர தீட்சை நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பாரதத்தின் உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்கிறார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே தாராசுரத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் நடந்த சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் பாமக நிறுவனர் ராமதாஸ், அக்கட்சி தலைவர் அன்புமணி மற்றும் பிரமுகர்கள், ஆன்மீகவாதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்தார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.